பாவியாய் எனதன்பை மறந்து நீ சென்றாலும் பாவியாய் எனதன்பை மறந்து நீ சென்றாலும் பரிவுடனே தேடி நான் அணைத்துக் கொள்வேன். உன்னை பரிவுடனே தேடி நான் அணைத்துக் கொள்வேன். உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை. உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.
என் தசையை தின்று என் இரத்தத்தை குடிப்பவர் என்னில் நிலைத்திருக்கிறார், நானும் அவனில் நிலைத்திருக்கிறேன். யோவான் ஆறு ஐம்பத்தி ஆறு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபதாம் வாரத்தில் பயணிக்கிறோம். இங்கிலாந்து நாட்டில் சிறுவர் இல்லம் ஒன்றை உருவாக்க இடம் கேட்டு ஒரு அருட்சகோதரி கவர்னரிடம் மனு கொடுத்தார். கவர்னர் கடற்கரை அருகே பாறைகள் நிறைந்த இடத்தை கொடுத்தார். இந்த பாறைகளை அகற்ற நிறைய செலவாகுமே, என்ன செய்வது என்று நினைத்து தினமும் திருப்பலியில் இயேசுவின் திருவுடலை பெற்ற பிறகு பல மணி நேரம் செபித்து வந்தார். சில நாட்களுக்கு பிறகு என்ன நடந்தது தெரியுமா? கட்டிட பொறியியலாளர் ஒருவர் அருட்சகோதரி அணுகி, கடலில் மிகப்பெரிய பாலம் ஒன்று கட்ட வேண்டும், எங்கள் செலவிலேயே இந்த பாறைகளை உடைத்து எடுத்துக்கொள்கிறோம், கருணையில்லம் கட்ட பெரும் தொகையையும் கொடுத்தார். சில நாட்களுக்குள் அந்த பாறைகள் வெட்டி தகர்க்கப்பட்டு அந்த பகுதி சமதளமானது. அவர் கொடுத்த பணத்தை கொண்டு அதே இடத்தில் மிகப்பெரிய சிறுவர் இல்லத்தை உருவாக்கினார். இல்ல திறப்பு விழாவிற்கு வந்த பலரும் எப்படி இது உங்களால் முடிந்தது என்று கேட்டபோது, இந்த இடத்தில் சிறுவர் இல்லம் கட்ட வேண்டும் என்று எண்ணிய நாளில் இருந்து தினமும் திருப்பலியில் இயேசுவின் திருவுடலை பெற்றவுடன் பல மணி நேரம் செபித்தேன். இயேசு என்னுள்ளும் நான் அவருள்ளும் நிலைத்திருந்ததால் இந்த புதிய இல்லம் உருவானது என்றார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசுவின் திருவுடலை உண்டு இரத்தத்தை குடிப்பது என்பது நற்கருணையை உட்கொள்வது மட்டுமல்ல, அதற்கு மேலே அவரின் விழுமியங்களை தமதாக்கிக் கொண்டு அந்த விழுமியங்களை உண்டு ஜீரணித்து அவைகளுடைய சத்தான சவால்களில் சாதனை படைப்பதேயாகும். அப்படிப்பட்ட மனிதர்களை பார்த்துத்தான் இயேசு என் இரத்தத்தை பருகு பருகு என்கிறார். ஒரு மனிதன் எதை உண்கிறானோ அதன் இயல்பை தனதாக்கிக் கொள்ளுகிறான் என்பது பொருள். தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் பிறருடைய துன்பங்களையும் துயரங்களையும் தன்னிலே சுமந்து கொண்டு உயிரோட்டமுள்ள உணர்வுமிக்க வாழ்வை நமக்கு பெற்றுத்தந்தார் இயேசு ஆண்டவர். அவரின் திருவுடலை நாம் உண்ணும் போது அவரின் மனநிலையை பெறுகிறோம். அறிவிலிகளாக மந்தபுக்தி உள்ளவர்களாக இருந்த எம்மாவு சீடர்கள் நற்கருணை விருந்தில் பங்கெடுத்த பின் உணர்வும் தெளிவும் இயேசுவோடு உறவும் பெற்றனர் என்று லூக்கா புத்தகம் இருபத்தொன்று இருபத்தைந்திலே படிக்கிறோம். உண்மையான ஞானம் கடவுளை தேடுகிறது. போலி வாழ்வு உலகப்பற்றை தேடுகிறது. இருப்பதை மறந்து இல்லாததை தேடும் அறிவிலிகளாக இல்லாமல் ஞானமுள்ளவர்களாய் வாழ இன்றைய வாசகங்கள் எமக்கு அழைப்பு விடுக்கின்றன. இதை எங்களுடைய உள்ளத்தில் இருத்தி சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உண்மை நீதி வாழ்வினிலே எதிர்ப்புனிதம் வந்தாலும் உறுதி தந்து உன்னையே நான் உயர்த்திடுவேன். என்றும் உறுதி தந்து உன்னையே நான் உயர்த்திடுவேன். உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.